வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, நாம் தற்போது நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான சனிப்பெயர்ச்சியின் போது தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். வருகின்ற இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய சனியாக சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிறு சிறு இன்னல்களும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் கணவன் மனைவி இடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகளும் தோன்றி மறையும். நண்பர்கள் இடத்திலும் உறவினர்கள் இடத்திலும் சற்று கருத்து வேறுபாடுகள் வரும். வரவை விட செலவு சற்று அதிகமாக இருக்கும். நீங்கள் கல்வியில் தடங்களும் மேற்படிப்பு முயற்சியில் சற்று கடினமான சிரமத்தோடுதான் சிகரத்தை தொட வேண்டிய நிலை இருக்கும். நிலையான எண்ணமும் திடபுத்தியும் இல்லாத நிலையில் நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டு வருவதுடன் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமானை வணங்கி வழிபட உங்கள் சங்கடங்கள் எல்லாம் அகலும். நன்றி துலாம் ராசி அன்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.